சில ஊடகங்களால் சமூக செயற்பாட்டாளர் என்றும் ஒரு சில ஊடகங்களால் அரசியல் செயற்பாட்டாளர் என்றும் வர்ணிக்கப்படுகின்ற Dan Priyasad இப்பொழுது இறந்திருப்பதை போலீசார் உறுதி செய்திருக்கின்றார்கள். மஹிந்த Rajapaksa வின் மிக தீவிரமான விசுவாசியாகவும் நாமல் Rajapaksa வோடு மிக நெருக்கமானவராகவும் காண்பிக்கப்பட்ட சிங்கள தேசியவாதத்தை அதிகமான வலுக்கொண்டு பிரயோகித்தவர்களில் ஒருவரும், 2019ஆம் ஆண்டு திகனை தாக்குதல், 2022ஆம் ஆண்டு காலிமுகத்திடல் Aragalaya போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல், இன்னும் தமிழ் பேசும் இனத்தவர் மீதான பல்வேறு வன்முறை சம்பவங்களுக்கும் இனவாத பரப்பலுக்கும் காரணமாக இருந்தவர்களில் ஒருவராக இந்த தெமடகொட சுரேஷ் பிரியசாத் என்று அழைக்கப்பட்ட Dan Priyasad என்று பிரபலமாக அறியப்பட்டவர் காரணமாக இருந்தார். இவர் 10 மணத்தியாலங்களுக்குள் இரண்டாவது தடவையாக உயிரிழந்திருப்பதை போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். கொலனாவையில் உள்ள மீத்தோட்டமுல்ல என்ற பகுதியில் உள்ள லக்ஸ் என்ற சவன என்று அழைக்கப்படுகின்ற தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பிலே இருந்த வேளையில் நேற்று இரவு இவரை இனம் தெரியாதவர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து, இலங்கையிலே அடிக்கடி இடம்பெறுகின்ற இந்த கொலை சம்பவங்கள் அத்தனையும் இப்படி இனம் தெரியாதவர்களால் மோட்டார் சைக்கிளில் வந்து இப்படியே நடத்தப்படுவது வழக்கம். அவர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இவர் காயமடைந்த வேளையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். முதலில் இவர் இறந்ததாக போலீசார் அறிவித்திருந்தார்கள் இரவு 11 மணி அளவில். அதற்கு பிறகு இவர் இறக்கவில்லை என்று சொல்லி உடனடியாக போலீசார் தங்களுடைய முன்னைய அறிக்கையை மீளப் பெற்றுக் கொண்டார்கள். இன்று காலையில் இல்லாவிட்டால் இன்று அதிகாலை இலங்கை நேரப்படி 6:30 அளவில் இவர் இறந்திருப்பதை போலீசார் உறுதி செய்திருக்கின்றார்கள். எனவே Dan Priyasad இப்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இவர் யார், இவரது பின்னணி என்ன, அதுபோல இவரை சுட்டுக் கொலை செய்வதற்கு பின்னணியிலே இருந்தவர்கள் யார், என்ன காரணத்தால் இவர் கொலை செய்யப்பட்டார், இப்படி பல்வேறு கேள்விகள் எங்கள் மத்தியில் எழலாம். முதலில் Dan Priyasad அதிகமான புகழ் வெளிச்சத்துக்கும் சமூக வலைத்தளங்கள் மற்றும் செய்தித்தளங்களின் கவனத்துக்கும் உட்படுத்தப்பட்டது 2016ஆம் ஆண்டு. நவசிங்களே என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்தில் மிக பிரபலமாக தமிழ் பேசும் மக்கள் மீது, குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மீது அதிகமான இனவாதத்தை திணிப்பதற்கென்று கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு நவசிங்களே, இல்லாவிட்டால் சிங்களே என்ற ஒரு இயக்கம். அதாவது சிங்க ரத்தம், லே என்று சொன்னால் சிங்களத்திலே ரத்தம். எனவே இதன் அடிப்படையில் தாங்கள் சிங்க பரம்பரை, தாங்கள் சிங்க ரத்தமுடையவர்கள், இந்த நாடு சிங்களவர்களுக்கு, பௌத்த சிங்களவர்களுக்கானது என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு அமைப்பின் பிரதானியாக இவர் செயற்பட்டுக் கொண்டிருந்தார். 2016ஆம் ஆண்டு கொழும்பில் இடம்பெற்ற முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம் ஒன்றின் மீது இவர் தாக்குதல் நடத்துவதாக எச்சரித்ததும், அவர்கள் அத்தனை பேரையும் வெட்டி கொலை செய்வதாக பகிரங்க எச்சரிக்கை விடுத்ததும், தான் தற்கொலை கொலையாளியாக மாறுவேன் என்று சொல்லி இவர் பயங்கரமான அச்சுறுத்தல் கொடுத்ததும் மிக முக்கியமான ஒன்று. முதலில் இவர் கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு மிக பெரும் சக்தி கொண்டவர்களின் பின்னணியால் பிணையிலே விடுவிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இவர் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள், கைதுகள், விடுதலைகள், எச்சரிக்கைகள், அச்சுறுத்தல்கள் என்று பல்வேறு விடயங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தன.
Rajapaksa குழுவுக்கு மிக நெருக்கமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட வேளையில் அதை மத்திய வடநாட்டில், குறிப்பாக மத்திய வடநாட்டிலும் கொழும்பின் பல்வேறு இடங்களிலும் கொண்டு செல்வதில் டான் பிரியசாத்தின் பங்கு மிக முக்கியமானது. பாதாள உலக குழு தலைவர்களோடு சேர்ந்து இயங்கி வந்தாலும் பகிரங்கமாக வெளியே தன்னுடைய அமைப்பு நவ சிங்கள தேசிய இயக்கம் என்ற அமைப்பின் மூலமாக வெளிப்பட்ட ஒருவராக இருந்தார். ஞானசார தேரோ எப்படியான விடயங்களை ஒரு பக்கம் கொண்டு போனாரோ அதே போல இளைஞர்கள் மத்தியில் சமூக வலைத்தளங்களின் ஊடாக தன்னுடைய வெறுப்பு பிரசாரங்களை, இன வெறுப்பு பிரசாரங்களை, குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மீதான பிரசாரங்களை கொண்டு சென்றவர் இவர். 2019ஆம் ஆண்டு திகனை தாக்குதலின் ஆரம்பம் இவரது Facebook பதிவொன்றின் மூலமாக உருவாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட முஸ்லிம்களின் கடைகள் மற்றும் வீடுகள் மீதான தாக்குதல்கள் திட்டமிட்டு இவரால் வாட்ஸ்அப் குழுமம் மூலமாக பரப்பப்பட்டதாக முன்னர் சொல்லப்பட்டு அதற்கு பிறகு கடுமையான அழுத்தங்களின் மத்தியில் இவர் கைது செய்யப்பட்டும் இருந்தார். ஆனால் டான் பிரியசாத்தின் Facebook 70,000 ஃபாலோவர்ஸை கொண்டதாக மிக பெரும் சக்தி வாய்ந்த ஒன்றாக இருந்தது. அதே போல ஒரு மறைமுகமான Rajapaksa க்களின் Facebook கண்காணிப்பாளராக இவர் செயற்பட்டிருந்தார் என்பது பகிரங்கமாக அனைவருக்கும் தெரிந்த விடயம். நாமல் Rajapaksa, மஹிந்த Rajapaksa, கோட்டாபய, பசில் போன்ற Rajapaksa க்களுக்கு எதிராக யார் என்ன எழுதினாலும் உடனடியாக அவர்கள் அச்சுறுத்தப்படுவார்கள், இல்லாவிட்டால் இவர் மூலமாக அவர்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்பது வெளிப்படையாக தெரிந்த விடயமாக இருந்தது. இப்படி இருந்தவர் 2022ஆம் ஆண்டு அரகலை என்று சொல்லப்படுகிற காரிமுகத்திடல் போராட்டம் Rajapaksa க்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வேளையில் மே 9 ஆண்டு அலரி மாளிகையில் மஹிந்த Rajapaksa கூட்டிய கூட்டத்துக்கு பிறகு அப்பொழுது மைனா கோகம என்று மஹிந்த Rajapaksa வை அலரி மாளிகையிலிருந்து வெளியேறுமாறும் பிரதமர் பதவியிலிருந்து வெளியேறுமாறும் உருவாக்கப்பட்ட தற்காலிக கூடாரங்களை அலரி மாளிகைக்கு முன்னால் காலி வீதியை கொள்ளுப்பட்டியில் அமைக்கப்பட்ட கூடாரங்களை முதலில் உடைப்பதில் ஈடுபட்டது இவரோடு வந்த கும்பல் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டது. அதற்கு பிறகு காரிமுகத்திடலில் குவிக்கப்பட்டிருந்த அந்த போராட்டக்காரர்களின் குடில்கள், அவர்கள் அமைத்திருந்த கூடாரங்கள் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்ட வேளையில் டான் பிரியசாதும் அதில் முக்கியமானவராக இருந்தார் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட புகைப்படங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அந்த வேளையில் 2022ஆம் ஆண்டு இவரும் கைது செய்யப்பட்டிருந்தார். மே 9 நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக இவர் கைது செய்யப்பட்டது மே 18ஆம் தேதி. அந்த வேளையில் அரசாங்கத்தின் பொறுப்புக்குரிய அமைச்சராக இருந்த ஜான்சன் பெர்னாண்டோ, பின்னர் விபத்தொன்றில் கொல்லப்பட்ட முன்னாள் பிரதி அமைச்சர் சனத் நிஷாந்த், அப்போது அரசாங்கத்தின் மிக முக்கியமான ஆளும் தரப்பின் பொறுப்புகளில் இருந்த மிலான் ஜெயதிலக உட்பட்டவர்களோடு, குறிப்பாக அந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர்களாக கருதப்பட்ட அமைச்சராக முன்னர் இருந்த ஜான்சன் பெர்னாண்டோ மற்றும் சனத் நிஷாந்த், மிலான் ஜெயதிலக ஆகியோரை கைது செய்யுமாறும் சட்டமாதிபர் போலீசாருக்கு உத்தரவை பிறப்பித்திருந்த நிலையில் அவர்களுக்கு எதிரான போதுமான சாட்சியங்கள் கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் போதுமான சாட்சியங்கள் அகப்பட்டுக் கொண்டதால் அகப்பட்டுக் கொண்டார் இந்த Dan Priyasad. இன்னொரு பக்கம் அப்பொழுது மேற்கு பிராந்திய போலீஸ் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பானவராக இருந்து பின்னாளில் ரணில் விக்ரமசிங்கவினால் பிரதி போலீஸ் மாதிபராக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு பதவி நீட்டிக்கப்பட்ட தேசபந்து தென்னக்கோனும் இந்த சம்பவத்தின் மிக முக்கியமான சாட்சிகளில் ஒருவராக, குறிப்பாக தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு துணையாக இருந்தவர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 10 மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வாக்குமூலம் வழங்கியதும் தனியான வரலாறு.
Dan Priyasad இந்த சம்பவத்தின் அடிப்படையில் இறுதி வரை தண்டிக்கப்படவே இல்லை. மாறாக பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் மீது இன்னமும் அந்த குற்றச்சாட்டு கரங்கள் நின்றிருந்தன. அதைத் தொடர்ந்து வந்த காலத்தில் கொழும்பில் இடம்பெற்ற அத்தனை ஆர்ப்பாட்டங்களையும், குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிரான அத்தனை ஆர்ப்பாட்டங்களையும் குழப்புவதில் முன்னின்றவர்களில் ஒருவராக, வன்முறை பயன்படுத்திய ஒருவராக, அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் செயற்பட்ட ஒருவராக இவர் அடையாளம் காணப்பட்டிருந்தார். கொழும்பிலே இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் மற்றும் 1983ஆம் ஆண்டு இனக்கலவரம் தொடர்பான நினைவேந்தல் ஆகியவற்றை திட்டமிட்டு குழப்புகின்ற ஒருவராக, அது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக நடத்தப்படுகின்ற நினைவேந்தல் என்று தன்னுடைய காடை கும்பலோடு வந்து குழப்புகின்ற ஒருவராக இவர் முன்னின்றது அனைவரும் அறிந்தது.
ඇස් හිස් මස් ලේ දන් දුන්නු රණවිරුවා. ඒ රණවිරුවවයි සිහිපත් කරන්න ඕනේ. අහිංසක මිනිස්සුන්ව කෑලි කෑලි වලට පුපුරවලා යවපු LTTE සමරනාපියකට විරුද්ධයි කියන්න අපි ආවේ. රණවිරුවට! රණවිරුවට!
යුද්ධෙදි මැරිච්ච සිවිල් වැසියන් ගැන ඔයාලට මොකද්ද කියන්න තියෙන්නේ දැන්? යුද්ධෙදි මැරිච්ච සිවිල් වැසියන් ගැන මොනවද කියන්න තියෙන්නේ? යුද්ධෙදි මැරිච්ච සිවිල් වැසියන් ගැන.
இது மட்டுமல்லாமல் போலீசாரை அச்சுறுத்தியது, போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் என்று பலவிதமான குற்றச்சாட்டுகள் இவர் மீது இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால், இல்லாவிட்டால் யாரோ ஒரு சிலரின் அழுத்தத்தின் காரணமாக இவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இருந்தது முக்கியமானது. இப்படி இருக்கும் போதுதான் நேற்று நாளின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தின் பின்னால் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இருப்பதாக பல பேர் கருதுகின்றார்கள். இதேவேளையிலே கடந்த கால நிகழ்வுகளின் சாட்சியங்கள் படிப்படியாக அழிக்கப்பட்டு வருகின்ற தொடர்ச்சியான சம்பவமாக இதை கருதுகின்றார்கள். இப்போது இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்று அழைக்கப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக ஒரு சில முக்கியமானவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் மீதான விசாரணைகள், அவர்களுக்கான சாட்சியங்கள் ஆகியன இப்பொழுது தேடப்பட்டு வரும் நிலையில் அந்த சாட்சியங்களின் ஒருவராக இருக்கக்கூடியவராக கருதப்படுபவர்கள் இவரும் ஒருவர் என்ற அடிப்படையில் இவர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. டான் பிரியசாத்தை யார் இப்போது கொல்ல வேண்டும், எதற்காக இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது, யார் இதன் சூத்திரதாரியாக இருந்திருக்கின்றார்கள் என்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, ஒரு சில ஊகங்களின் அடிப்படையில் கஞ்சிப்பானை இம்ரான் குழுவினர் இவர் மீதான தாக்குதலை ஒப்பந்த அடிப்படையில் மேற்கொண்டிருக்கலாம் என்று இப்பொழுது சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் வீட்டுக்கே சென்று அவரை கொல்லும் அளவுக்கு தத்துணிவு கொண்டவர்கள் யாராக இருக்கலாம் என்ற கேள்வி மிக முக்கியமான ஒன்று. முன்னைய காலங்களில் நடைபெற்ற பல்வேறு அக்கிரமங்களின் சாட்சியங்கள் அழிக்கப்பட்டு வருகின்ற சம்பவங்களின் தொடர்ச்சியாகவே இதை கருத வேண்டியிருப்பதாக ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். டான் பிரியசாத்துக்கு எதிரிகள் பலர். ஆனால் இது சாட்சியங்களின் அழிப்பாக இருக்கின்ற வேளையில் நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். இந்த காலத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு என்பது முற்றாக அழிந்து போயிருக்கிறது, சீர்குலைந்து போயிருக்கிறது. போலீசாரால் கடந்த காலங்களின் சாட்சியங்களை பாதுகாக்க முடியாமல் இருக்கிறது. நேற்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நடத்திய ஊடக சந்திப்பின் போது தேவைப்பட்டால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றிய விடயங்களை விசாரிப்பதற்கு சந்தேகத்துக்குரிய யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், வெளிநாடுகளில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீது விசாரிக்கப்படும் என்று சொல்லப்பட்ட வேளையில் இலங்கையில் உள்ள சில அந்த கால ஆட்சியாளர்களின் மிக முக்கியமான துணைக்கரங்களாக இருந்தவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் மூலமாக அவர்களது உயிர்கள் மீதான அக்கறையெல்லாம் கிடையாது. அவர்கள் கடந்த கால அக்கிரமங்களை செய்தவர்கள் கெட்டொழிந்து போகட்டும், அழிந்து போவதை பரவாயில்லை என்று சமூக வலைத்தள பதிவுகளை பார்க்கிறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது அவர்கள் சாட்சியங்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் எப்பாடுபட்டாவது காக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதிலே காவல்துறை இப்பொழுது தவற விட்டிருக்கிறது மிக முக்கியமான ஒருவரை என்பது மட்டும் நிச்சயம். காரணம், இவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தால் இன்னும் பல பேரை பற்றிய பல உண்மைகள் வெளியாகி இருக்கும். கடந்த காலங்களில் Rajapaksa க்களுக்கு எதிராக யார் எதை பேசினாலும் சமூக வலைத்தளத்திலே பதிந்தாலும் உடனடியாக அவர்களை அச்சுறுத்துகின்ற பணியில், ஏன் கடத்தி காணாமலாக்கப்பட்ட பல்வேறு சம்பவங்களில் கூட Dan Priyasad குழுவினரின் பெயர் அடிக்கடி சொல்லப்பட்டிருந்தது. சில ஆதாரங்களும் இருந்ததாக பல பேர் கருதுகின்றார்கள். எனவேதான் Dan Priyasad கொல்லப்பட்டதோடு சேர்த்து அந்த ஆதாரங்கள் அழிக்கப்பட்டதாக கருத இடம் உண்டு. நேற்றைய நாளில் இவர் சுடப்பட்ட பிறகு, வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு ஒரு சில மனத்தியாலங்களில் நடந்த பல்வேறு குழப்பங்கள் பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றன, சந்தேகங்களையும் கொண்டு வந்திருக்கின்றன. முதலில் அவர் கொல்லப்பட்டதாக அறிவித்தது போலீஸ். அதற்கு பிறகு அவர் கொல்லப்படவில்லை என்று அந்த அறிக்கையை மீள பெற்றுக் கொண்டதும் போலீஸ். கொல்லப்பட்டது பின்னர் இல்லை அவர் இறக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திய இரண்டு விடயங்களையும் அறிவித்தவர் ஸ்ரீலங்கா போலீசின் உத்தியோகபூர்வமான பேச்சாளரான புத்திக மானதுங்க. அதற்கு பிறகு இன்று அதிகாலை வேளையில் அவர் இறந்து விட்டார் என்பது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. கோட்டாபய Rajapaksa வை பதவி விலகுமாறும் Rajapaksa க்கள் அதுபோல ஊழல் செய்தவர்கள் ஆட்சியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், இந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக அறகலை என்று சொல்லப்படுகின்ற அறவழி போராட்டம் காலிமுகத்திடலில் இடம்பெற்ற வேளையில் முதல் தடவையாக Rajapaksa க்களுக்கு ஆதரவாக கோட்டாபய Rajapaksa பதவியிலே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மிக பெரும் பேரணி ஒன்றை பௌத்த பிக்குகளை கொண்டும் சிங்கள தேசியவாத அமைப்புகள் பலவற்றை ஒன்று சேர்த்தும் விகாரமாதேவி பூங்காவில் நடத்தியவர் Dan Priyasad. இது மட்டுமல்லாமல் அவர் ஒரு தடவை தேர்தலிலும் நின்றிருந்தார். சிங்கள தேசியத்தை வலியுறுத்தி இந்த நாடு பௌத்த சிங்கள மரபுரிமை உடையவர்களுக்கே உரியது என்று வலியுறுத்தி சிறுபான்மையினர் மீதான வெறுப்புணர்வை உருவாக்கும் பிரசாரத்தை கொண்டு வந்து தேர்தலிலும் போட்டியிட்டிருந்தார். மஹிந்த Rajapaksa, நாமல் Rajapaksa ஆகியோரின் கூட்டங்களை பல்வேறு இடங்களில், குறிப்பாக தெமடகொட, கொலன்னாவ போன்ற பகுதிகளிலும் இதுபோல மத்திய மலைநாட்டின் பல பகுதிகளிலும் முன்னின்று நடத்தியவராகவும் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய Facebook பலத்தினை பயன்படுத்தி வாட்ஸ்அப் குடும்பங்கள் பலவற்றை வைத்திருந்தார். அந்த குடும்பங்களை பயன்படுத்தி தொடர்ச்சியாக முன்கொண்டு சென்றவர் Dan Priyasad. இது மட்டுமல்லாமல் அது அரசியல் நடவடிக்கை, அதை தவிர்த்து விடுவோம். ஆனால் இன வெறுப்பு பிரசாரங்களை கொண்டு செல்ல வாட்ஸ்அப் குடும்பங்களை பயன்படுத்தியவராக இவர் காணப்பட்டிருந்தார். 2019 திகன கலவர காலம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். முஸ்லிம் மக்கள் மீதான வெறுப்புணர்வு கட்டுக்கடங்காமல் கொண்டு வரப்பட்டு அவர்கள் மீதான தாக்குதல்கள் பல்வேறு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் 3 நாட்களுக்கு மேலே இலங்கையிலே சமூக வலைத்தளங்கள் தடை செய்யப்பட்டன.
அதை தடை செய்வதற்கு அப்போதைய அரசாங்கம் ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்ட முக்கியமான காரணம், Dan Priyasad போன்றவர்கள், பெயரை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருந்தார், இவரை போன்றவர்கள் வெறுப்புணர்வு பிரசாரங்களை இலகுவாக கொண்டு செல்ல இந்த இலவசமாக பயன்படுத்தப்படுகின்ற சமூக வலைத்தளங்கள் காரணமாக இருக்கின்றன என்று. அந்த வேளையிலே டான் பிரியசாத்தின் பெயர் ஞானசார தேரோ போன்றோரின் பெயரோடு சேர்த்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமைப்பு வரை கொண்டு செல்லப்பட்டிருந்தது. சர்வதேச மன்னிப்பு சபை அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் இவரது பெயரையும் மிக முக்கியமான வெறுப்புணர்வு பிரசாரங்களை கொண்டு செல்பவர்கள் ஒருவராக, இனவாதத்தை பரப்புகின்ற ஒருவராக பதிவு செய்திருந்தது என்பதையும் இங்கே காண்பிக்க வேண்டும். பல்வேறு குற்றங்களின் அடிப்படையில் தேடப்பட்டு அதுபோல விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்த Dan Priyasad கோட்டாபய Rajapaksa பதவி விலகுகின்ற காலத்திலே அந்த வேளையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றின் போது அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் செய்வோரால் தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தார். காரிமுகத்திடலில் இவர் நடத்திய தாக்குதலுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஒரு சிலர் அந்த தாக்குதல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு பல நாட்களாக இவரது பெயர் செய்திகளிலே இல்லை. இவரது 70,000க்கு மேலே ஃபாலோவர்ஸை கொண்டிருந்த ஃபேஸ்புக் பக்கமும் காணாமல் போயிருந்தது. அதற்கு பிறகு புதிதாக ஒரு ஃபேஸ்புக் பக்கம் மூலமாக மீண்டும் இனவாத கருத்துக்களை பரப்புகின்றவராக இருந்தார் Dan Priyasad. அதற்கு பிறகு இவரது செய்தி வந்தது இந்த வருடம் பிப்ரவரி மாதத்திலே. நாட்டை விட்டு தப்பிச் சென்று துபாயிலே இருந்தவராக கருதப்பட்ட Dan Priyasad நாடு திரும்பிய வேளையில் கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையிலே நிபந்தனை பிணையின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்பட்ட ஒருவராக காணப்பட்டாலும் தன்னை சுற்றி ஆள் படை பலத்தோடு திமிராய் உலா வந்து கொண்டிருந்தவர் என்று சொல்லி இவரை பற்றி அண்மைக்கால சமூக வலைதள பதிவுகளில் பார்த்தேன். எனவே Dan Priyasad யாரால் கொல்லப்பட்டார், யாருடைய உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்ற விடயங்கள் இனி வெளிவரலாம். இல்லாவிட்டால் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை போல, நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற கொலை போல, அப்படி இல்லாவிட்டால் மித்தனிய பகுதியிலே Rajapaksa க்களின் வாகன ஓட்டுநராக அவர்களுக்கு மிக நெருக்கமான சகாக்களில் ஒருவராக காணப்பட்டவர் தன்னுடைய குழந்தைகளோடு சேர்த்து கொல்லப்பட்டது பற்றி விசாரிக்கப்படாமலேயே, இதுவரை விசாரணை முடிவுகள் இல்லாமலேயே தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டு போகலாம். ஆனால் ஒரு விடயம், டான் பிரியசாத்தின் மரணம் கொண்டாடப்படக்கூடியது சனத் நிசாந்தவின் விபத்தின் மரணம் போல என்று சமூக வலைத்தளங்களில் ஆயிரக்கணக்கானோர் பதிவுகளை இடுவதை பார்க்கிறோம். தங்களுடைய மரணம் கொண்டாடப்படுகிறது, அதை கொண்டாடுவோர் பல பேர் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கவாவது உயிரோடு இவர் இருந்திருக்கலாமோ என்ற எண்ணமும் வராமல் இல்லை. அதே போல வெளியே இருந்து மேலே அனுப்பப்படுவதை விட உள்ளே இருப்பது பாதுகாப்பானது, தப்பித்துக் கொண்டோம் என்று ஒரு சிலர் யோசித்துக் கொண்டும் இருக்கலாம். ஆனால் இப்படி கொல்லப்படுவோர் ஏராளமான சாட்சியங்களை, பல்வேறு ரகசியங்களை உள்ளே இருக்க வேண்டியவர்களாக வெளியே இப்பொழுது உலவிக் கொண்டிருக்கின்ற பல பேரை பற்றி முக்கியமான தரவுகளையும் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். அந்த அளிக்கப்படுகின்ற சாட்சியங்கள் ஆயுதங்கள் காட்டப்படுவதற்கு கொண்டு செல்லப்படும் போது தப்பிச் செல்ல முயன்ற வேளையில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களாக இருக்கலாம். இல்லாவிட்டால் எங்கேயாவது உள்ளே இருக்கின்ற வேளையில் இடம்பெற்ற திடீர் மரணம் காரணமாக மரணித்தவர்களாக இருக்கலாம். குளியல் அறையில் வழுக்கி விழுந்து இறந்து போனவர்களாக இனி செய்திகள் வரக்கூடியதாக இருக்கலாம். அதுபோல இன்னும் பல்வேறு சம்பவங்கள் மூலமாக காணாமலாக்கப்படக்கூடியவர்களாக கருதப்படக்கூடியவர்களின் பட்டியலில் இந்த சாட்சியங்களின் பெயர்கள் பதிவு செய்யப்படுவது நாட்டை பொறுத்தவரையிலும் நாட்டிலே இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்ற இப்பொழுது சுயாதீனமான அரசாங்கம் சொல்கின்றபடி காவல்துறையும் சட்டத்துறையும் இன்னும் அதிகமான பலம் கொடுக்கப்பட்டு சுயாதீனமான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதி வழங்கப்பட்ட நிலையில் அந்த விசாரணைகளுக்கும் எடுக்கப்பட போன்ற சட்ட நடவடிக்கைகளுக்கும் இடையூறுகளாக இப்படியான சம்பவங்கள் அமைந்து விடுமோ என்ற கவலையும் அச்சமும் மக்கள் மத்தியில் தொடர இருக்கிறது. டான் பிரியசாத்தின் கொலை தொடர்பான புதிய விவரங்கள் கிடைத்தால் உங்களுக்காக உடனுக்குடன் அறியத்தர காத்திருக்கிறேன். இந்த சம்பவம் பற்றியும் இதன் செய்திகளின் தொடர்ச்சிகளை பற்றியும் டான் பிரியசாத்தின் முன்னைய சம்பவங்கள் ஞாபகம் இருந்தால் அதை பற்றியும் நீங்கள் தாராளமாக உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம். அரசியல் செயற்பாட்டாளர் என்று சொல்லி குறிப்பிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உண்மையில் இவர் ஒரு அரசியல் அடியாள் என்று சொல்லியிருந்தேன். இது மட்டுமல்லாமல் சில சிங்கள, ஆங்கில, ஏன் அதை பின்பற்றி சில தமிழ் ஊடகங்களும் இவரை சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிடுவது வேடிக்கையிலும் வேடிக்கை. தன்னுடைய நிஜமான அடியாள் முகத்தை இல்லாவிட்டால் அடித்தடி மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை நடத்துகின்ற அந்த முகத்தை மறைப்பதற்காகத்தான் அரசியல் கட்சியில் ஈடுபாடு கொண்ட ஒருவராகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன Rajapaksa க்களோடு மட்டுமல்லாமல் இந்த சிங்களே தேசியவாத இயக்கம் என்ற கட்சியையும் உருவாக்கி பௌத்த பேரினவாத பின்னணியோடு இயங்குகின்ற பல்வேறு அமைப்புகளோடு சேர்ந்தவராகவும் காட்டிக்கொண்டது காவல்துறையின் கெடுபிடிகளிலிருந்தும் அதுபோல தன்னை நோக்கி நீள்கின்ற விமர்சனங்களிலிருந்தும் தப்புவித்துக் கொள்ள என்று குறிப்பிடுவோரும் இருக்கின்றார்கள்.